நாங்கள் ஐயம்மா இந்நேரம் உணர்ந்திருப்பேன். 2 நாளாக
வண்டி கூட வரல. அதனால நம்ம போய் ராமர் கோயில்கிட்ட போய் பஸ் ஏறி போயிடலான்ட்டு நடந்து போயிட்டுருக்கேன்.
Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம சாரீ பர்ச்சேஸ் தான் பண்ண போகிறோம். எனக்கு இல்லை, என்னோடய சாரீ பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து மாமியார் வீட்டு சைடு வந்து தட்டில் வச்சு கொடுப்பாங்கல்ல பத்திரிக்கை வைக்கும்போது, அந்த சாரீலாம் இன்றைக்கி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அப்புறம் அத்தைக்கும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அவங்க எடுக்கிறதுக்கு நீ ஏன்டா போகிற அப்படின்னு நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க. என் மாப்பிள்ளை வந்து லீவு கொடுக்கல, அவருக்கு வந்து லீவ் இல்லாதனால நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய திங்ஸ் வந்து அவங்களால எடுத்துகிட்டு வர முடியாது. பஸ்ஸில் தான் போக போகிறோம். இப்போ டைம் வந்து ஒரு 2 o'clock மேலே இருக்கும். காலையிலே போகலான்னு பிளான் இல்லை. இன்றைக்கி திடீர்னு வந்து பிளான் போட்டு போகிறோம். இப்போ போக போகிறோம். கொஞ்சம் வளருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூச்சு வாங்குது. இப்போ தான் அவசர அவசரமாக ரெடியானேன். அப்புறம் ஃபஸ்ட்டு டே வந்து சித்திரை 1 தான் நம்ம வந்து கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். அதுலேயே வந்து நம்ம சித்திரை 1 வந்து என்னோடய சாரீ கல்யாண சாரீலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அப்புறமேட்டு பத்திரிக்கை அடிக்கிறதும் வந்து டே 2 சித்திரை 2ஓட இது போட்டிருப்பேன், போய் பாருங்கள். மறக்காமல் வந்து அதையும் பார்த்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சாரீ பர்ச்சேஸ் பண்ணுறதுலேயே வந்து நாங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு 3 புடவை தான் எடுக்க முடிஞ்சுது. டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு கடையில் ஒன்று ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுறதுனால டைம் பத்தலை. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நாங்கள் போகிறோம். இது வந்து லேட்டாக கூட எடுத்துக்கலாம், ஏன் அப்படியே எடுக்கலாம்னு நினைப்பீங்க. ஏன்னா பத்திரிக்கை வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து சம்மந்தி பத்திரிக்கை மாற்றிட்டு நம்ம தாய் மாமாக்கெலாம் வைக்கணுங்கிறதுனால டே வந்து கம்மியாக இருக்குது. இன்றைக்கே நம்ம போய் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வர போகிறோம். இப்போயே டைம் லேட் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம வந்து போவோம். ஓவரால் லேட் ஆகிடுச்சு டைமு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, வீட்டெல்லாம் பூட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம போய் ஆட்டோ பிடிச்சி போவோம். ஏன்டா சிம்பிளாக ரெடியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப வந்து கால் வலி. 2 நாளாக வந்து நாங்கள் ஐயம்மா இந்நேரம் உணர்ந்திருப்பேன். 2 நாளாக வந்து நாங்கள் சேலத்துக்கு ஃபுல்லாக தான் அலைஞ்சிட்ருக்குறோம். அப்புறம் பத்திரிக்கை குடிக்கிறதுக்கு நேற்று ஃபுல்லாக போனேன். இப்போ வந்து 2 மணிக்கு மேலே நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். கிளம்பியாச்சு. போய் ஆட்டோ பிடிச்சிட்டு போவோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் ஆட்டோ வரும். வீட்டிலேருந்து பக்கத்தில் தான்.
இப்போ பாருங்களேன், ரோட்டில் ஒரு வண்டி கூட போகாது. நானும் எங்கேயாவது வந்து கிளம்பிட்டேன் அப்படின்னா ஒரு வண்டி ஆட்டோ எதுவுமே போகாது ரோட்டில். நீங்களே பாருங்கள், இப்படியே தான் இருக்கும். ஆனால் மித்த டைமில் நிறைய ஆட்டோ வந்து ஃப்ரீயாக போயிட்டுருக்கும்.
வண்டி கூட வரல. அதனால நம்ம போய் ராமர் கோயில்கிட்ட போய் பஸ் ஏறி போயிடலான்ட்டு நடந்து போயிட்டுருக்கேன். பார்ப்போம் எப்படி போகிறோன்னு. இங்கேருந்து போயிட்டு நம்ம கேட்டில் இறங்கி அப்புறம் மாமியாரை வந்து கூட்டிகிட்டு போகணும். போயிட்டு அப்படியே அத்தையை கூட்டிகிட்டு நம்மளும் போகலாம். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். பாய். ஒரு ஆட்டோ கூட வரல. நடந்து நடந்து கால் வலி. 2 நாளாக ஃபுல்லாக நடந்து கால் வலி தான் வந்தது மீதி. எப்படா ஆட்டோ வரும்னு தெரியல.
திரும்பி திரும்பி பார்த்துட்டு நடந்து போயிட்டே இருக்கேன். ராமர் கோயிலே வந்துட்டேன் நான். பார்ப்போம்.
ராமர் கோயில் பக்கமாக வந்து நான் வந்தேன், ஆட்டோ வந்துருச்சு. இதுதான் வந்து எங்கள் ராமர் கோயில். அங்கே கோபுரம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அயோத்தியில் வந்து ராமர் வந்து இப்போ கட்டினாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு வந்து இங்கேருந்து தான் மண் எடுத்துகிட்டு போய் கட்டினதாக அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட டீட்டெயில் வந்து ஃபுல்லாக தெரியல. அந்த டீட்டெயில் தெரிஞ்சால் வந்து ஒரு வீடியோஸ் வந்து நான் போடுறேன். இப்போ வந்து நான் ஆட்டோவில் ஏறி கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் அத்தையை கூட்டிகிட்டு இப்போ பஸ்லேயும் ஏறிட்டு போயிட்டுருக்குறோம். ஆனால் வெயில் வந்து ஓவராக இருக்குது, உட்காரவே முடியல ஜன்னல்கிட்ட. இப்போ வந்து இறங்கிட்டோம். என்னோடய வீடியோஸில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. இது வந்து தேர்முட்டி. நாங்கள் வந்து இறங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த சைடு இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம். ப்ளவுஸோ ப்ளவுஸுங்கிற ஒரு கடைக்கு போகலான்னு நினச்சோம். அங்கே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து மெட்டீரியலாகவும் இருக்குது, ஸ்டிச்சடாகவும் இருக்குது. நான் வந்து இப்போ வந்து டிசைன் மட்டும் பார்த்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து சாரீ எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மேட்சாக மேட்ச் பண்ணிக்கலான்ட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடைக்கு போயிட்டோம். இப்போ மாப்பிள்ளையோட தாய்மாமா பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். இங்கே ஒரு லைட்டு க்ரீன் மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து நான் சூஸ் பண்ணது. அவளுக்கு அந்த க்ரீன் தான் எடுத்தோம், அவளுக்கும் அதுதான் பிடிச்சிருந்தது. இப்போ வந்து நாங்கள் இளநீ குடிக்க வந்துட்டோம். ரொம்ப தண்ணி தாகமாக இருந்ததா, அதனால் இளநீ குடிச்சிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து அத்தைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். எவ்வளோ கடை வந்து பார்த்தோம், தேர்முட்டியே ஃபுல்லாக சுற்றிட்டோம். ஆனால் வந்து எங்களுக்கு அவ்வளோ அளவுக்கு வந்து எந்த டிசைனுமே பிடிக்கல. ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற வந்து குவாலிட்டியான ட்ரெஸ் இல்லை. ஆனால் பிஎஸ்ஏல வந்து சூப்பராக இருந்தது எல்லாமே. காஸ்ட்டும் வந்து அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. நானும் ஒரு சாரீ வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஆன்லைனில் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டானா அங்கே நெட் கிடைக்கல. அதனால் நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து சாப்பிட வந்துட்டோம். அடை தோசை வந்து சாப்பிட்றோம். எங்கேன்னா இப்போ வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிற இடத்துல இருக்கும்ல ஒரு ஹோட்டல், எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே தான் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். அப்புறம் பரோட்டா, அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்டு தெம்பாக வந்து இப்போ கிளம்பியாச்சு. போய் பஸ் ஏறி அப்படியே வந்து வீட்டுக்கு போவோம். கிளம்பிட்டோம். முடியல, கால்லாம் செம வலி. போய் பஸ்ஸில் ஏறி உக்காந்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. இப்போயே மணி வந்து 6 மணி இருக்கும். நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நான் வீட்டுக்கு போகல, ஏன்னா பஸ்ஸும் கூட்டமாக இருக்கும், ஆட்டோவும் வந்து சீக்கிரம் கிடைக்காதா. அதனால் வந்து நான் அப்பா கடைக்கு போகலான்னு போயிட்டேன். இங்கே எங்கள் அப்பா வந்து பந்தம் பிடிச்சிட்ருக்காரு. அங்கே கோயில் ஃபங்க்ஷன் வந்து சாமிக்கு கம்பம் நடுறாங்களா, இங்கே எல்லாம் கம்பம் தூக்கிட்டு போடுறாங்க. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து டே 2. நம்ம ஆரி ப்ளவுஸ் வாங்கிறதுக்காக ப்ளவுஸோ ப்ளவுஸ் போகிறோம்ல, அதனால் நம்மளோட கல்யாண சாரீ வந்து வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கேன்.
காய்ஸ், இன்னைக்கு வந்து டே 4, சித்திரை 4. நம்ம சித்திரை 1லேருந்து ஷாப்பிங் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி 4. நேற்று வந்து நம்ம ஒரு ப்ளவுஸோ ப்ளவுஸுங்கிற ஒரு ஷாப்புக்கு போனோம்ல, இன்றைக்கி வந்து அங்கே தான் நம்ம போகிறோம். முகூர்த்த ப்ளவுஸ் வந்து நம்ம ரெடிமேடாக எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கோம். ரெடிமேடும் பார்க்கலாம், நல்லா இருந்தால் அதை எடுக்கலாம். இல்லைன்னா ஆரி ஒர்க் வந்து ஆல்ரெடி போட்ட மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதை வந்து போய் பார்த்துட்டு இன்றைக்கி எடுக்க போகிறோம். இன்னும் ஷாப்பிங் வந்து எனக்கு சுடிதாரு, அப்புறம் ப்ளவுஸ் எடுக்கிறது, அப்புறம் நம்மளோட கல்யாண வளையலுக்கு வந்து கரைக்கட்டி போடுவோம்ல, அந்த வளையல் வாங்கணும். கொஞ்சம் இன்னும் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. திரும்ப நம்ம சேலம் அதே இடத்துக்கு தான் போக போகிறோம், தேர்முட்டிக்கு பக்கத்தில் கணபதி கோயில்கிட்ட. இன்றைக்கி நம்மளோட நாள் எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நேத்தோட கண்டினியூவே தான். நம்ம பிட்டு பிட்டாக ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கு அதிலே வந்து ஜாயின் பண்ணிடலாம்னு நினச்சேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம்.
எல்லாம் வந்துட்டோம். இப்போ ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்பில் வந்திருக்கோம் கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக. அம்மா, நான், பக்கத்து வீட்டில் இருக்க எல்லோரும் வந்திருக்கோம். இப்போ வந்து பிஎஸ்ஏ வந்துட்டேன். அந்த ஒரு சாரீ பார்த்து வச்சுருந்தேன்னு சொன்னால அந்த சாரீ வாங்கிட்டேன். ஏன்னா ஆன்லைனில் வந்து அது எனக்கு கிடைக்கல. இப்போ ஒரு ஷாப் வந்துட்டோம். இப்போ வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வந்து இங்கே ஷாப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஒரு கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து வெள்ளி செயினோட அந்த கீழே அந்த இது கொக்கி மாதிரி இருக்குல்ல, அது அவங்களுக்கு போயிடுச்சுன்னு சொல்லி மாற்ற வந்திருக்காங்க. ரொம்ப பசியாக அடுத்தது சாப்பிட வந்துட்டோம். நானும் அம்மா எல்லோரும் உட்காந்துட்ருக்கோம். நாங்கள் என்ன சாப்பிட்றோம், 30 ரூபா தான் இந்த ரைஸு. அந்த என்னது போண்டா வந்து 5 ரூபா, 35 ரூபா ஒரு தக்காளி சாதம் போட்டு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா வந்து ப்ளவுஸோ ப்ளவுஸ் வந்துட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கோம். எனக்கு ஸ்டிச்சட் வேணாம், அன்ஸ்டிச்சடே வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மேட்ச் பண்ணி பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஐஸ்கிரீமும் ஜூஸ் சாப்பிட போயிட்டோம். அவங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க, நாங்கள் ஜூஸ் சாப்பிட்டுட்ருக்கோம். பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
அதான் காய்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சி. இப்போ வந்து அப்போயே 5 o'clock இருக்கும் மணி. வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்து நம்ம எந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் டே வந்து ரெஸ்ட்டு தான். நம்ம 5th டே தான் இனிமேல் பார்க்க போகிறோம். அப்போ வந்து நம்மளுக்கு பத்திரிக்கை வந்து வீட்டில் வந்துடும். நம்ம அதுக்கு கவரில் போட்டு பேக் பண்ணணும். அப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறத வந்து அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம மேரேஜ் வீடியோ தான் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எந்த மாதிரி நாங்கள் மேரேஜ்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்கள் முறைப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன். இப்போ இருக்கிறவங்களாம் வந்து ஹல்தி சங்கீத் அப்படின்ட்டு வேறு நாட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம ஊரில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி 5 டேஸ் நலுங்கு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ண போகிறோம். அதில் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.